இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மஞ்சள் கனகாம்பரம் செடி கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கட் பண்ணிட்டு வைக்கும்போது எந்த மண்ணில் நட்டால் நல்லா வேர் பிடிச்சி வளரும்ன்ட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சின்ன கப்பில் தான் நட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன கப்பில் பதியம் பண்ணிவிட்டு எல்லோ கனகாம்பரம் செடி, அதுக்கப்புறம் நம்ம மண் வேறு இந்த அளவுக்கு கப்பு தொட்டி மாற்றிக்கலாம். இல்லைன்னா பெரிய தொட்டியில் கூட நீங்கள் இறக்கலாம். நான் எல்லாம் சின்ன கப்பில் தான் இறக்க போகிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, ஏற்கனவே பெரிய செடி பெரிய தொட்டியில் இருக்குது. அதுக்காக நம்ம இது போலலாம் நம்ம சி லிமிட் சைஸில் தொட்டியில் வைக்கும்போது பூ பூக்கும்போது அழகாக தெரியும். அதுக்காக நல்லா இது போல் ட்ரை லீஃப் வந்து நீங்கள் அடியில் போட்டுக்கணும். பாட்கடியில் ஹோல்ஸு வழியாக தண்ணி ஊற்றினோடனே இறங்கி வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறது. இப்போ வந்து பாருங்கள், மணல் கலந்த மண். இதில் வந்து ஏற்கனவே கவுடங்கு காஞ்ச சாணமெல்லாம் போட்டிருக்கேன், மக்கன எருவு, கவு மேனூரு அதெல்லாம் சேர்க்கும்போது பிளான்ட்டுக்கு பழைய மண்ணில் நடும்போது நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளரும். அதுக்காக தான் பழைய மண்ணில் நான் நடுறது. பாருங்கள், நீங்கள் வந்து வெறும் மணல் செம்மண் இல்லைன்னா பூமி மண் இருந்தால் கூட வெறும் பூமி மண்ணே எடுத்து நீங்கள் செடி நட்டுடலாம். வேர் பிடிச்சதுக்கப்புறமா கூட நீங்கள் சின்ன கப்பிலே கூட எருவெல்லாம் போட்டுக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போ எல்லாமே ஒரே டைம் செய்ய முடியலன்னா நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் எரு போடலாம். இந்த மண்ணில் மட்டும் கொஞ்சம் வேப்ப இலை போடுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே இதில் வந்து வேப்ப இலை காஞ்சதெல்லாம் கருவேப்பிலை வேப்பிலை அதெல்லாம் போட்டிருக்கு இந்த மண்ணுக்குள்ளே. அதனால நான் எதுவும் சேர்க்கல. இது போல் பழைய மண்ணில் வந்து கனகாம்பரம் செடி நட்டிங்கன்னா நல்லா வரும். வெறும் செம்மண் வந்து ரொம்ப களி மாதிரி ஆகி அந்த மாதிரி மண்ணில் நடாமல் நல்லா பொறு பொறுன்னு மண் வச்சுருந்து இது போல் பழைய மண் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செம்மண் கொஞ்ச நாள் வச்சுருந்து கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா டேபிள் ரோஸு இல்லை ரோஸ் செடி ஏதாவது வளர்த்து காஞ்சி போச்சு அந்த மாதிரி மண்ணெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மண்ணில் தான் நல்லா வரும் சூப்பராக. பாருங்கள், ஏற்கனவே கட்டிங்ஸ் வந்து நான் அந்த பெரிய தொட்டியில் வச்சுருந்தேனே, அந்த தொட்டிலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது கணு பகுதி வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும். இப்போது கனகாம்பரம் செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணுறது எப்படின்னா, கணு பகுதி அதாவது கடைசியில் செடி வர்ற இடத்துலேருந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கிளை வளருது, இப்போ இந்த இடத்துலேருந்து கிளை வளருதுன்னா கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு கணும் இது எல்லாமே கணு தான். நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா வேர் பிடிச்சிரும். ஆனால் இதில் எத்தனை கன்று நான் வச்சுருக்கேன்னா மூணு கன்று வச்சுருக்கேன். மூணு கன்று ஒரே தொட்டியில் தான் நான் நட போகிறேன். மூணு கன்று ஒரே தொட்டிக்குள்ளே தான் நான் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் கத்தாழை வந்து அலோவேரா அதில் டிப் பண்ணிட்டு கூட வைக்கலாம். ஜெல்லு, அதாவது ஜெல்லு தடவிட்டு வச்சிடலாம். இல்லைன்னா வாழைப்பழம் கொஞ்சம் வாழைப்பழமே கூட நீங்கள் கொஞ்சமாக தடவிட்டு கூட வைக்கலாம். அந்த மாதிரிலாம் வைக்கலாம்னு சொல்கிறேன். நான் எதுவும் வைக்கல, அப்படியே தான் வைக்கிறேன். பாருங்கள், இது போல் நம்ம கட் பண்ணிவிட்டு மண்ணில் வச்சுட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் காற்று போகாமல் அந்த கிளை வந்து பிரான்ச்சஸ் கனகாம்பரம் கிளை வந்து காற்று போகாமல் நல்லா வேர் பிடிச்சி வரும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அழுத்தி விடுறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பொறு பொறு மண்ணுன்னு சொல்லியிருக்கேன். பொறு பொறு மண், ரவை கலந்த மண்ணாக இருக்கணும், ரவை மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் நீங்கள் அழுத்தம் கொடுத்தா தான் நல்லா கெட்டியாகும், அதுக்காக டைட் ஆகும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொல்கிறது. இந்த மாதிரி நீங்கள் டைட் பண்ணும்போது சாயில் ரொம்ப நல்லது, காற்று போகாமல் வேர் சீக்கிரமாக பிடிக்கும். இது போல் நட்டுட்டு கூட நீங்கள் அலுவீரை கட் பண்ணிவிட்டு மேலெல்லாம் போட்டுட்டு கூட டெய்லி தண்ணி விட்டுடலாம். அப்படியே செய்யலாம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இந்த ஒரு வாட்டி ஊற்றிட்டோம்னா இன்னைக்கு காலையில் நட்டுடுறீங்க, மறுநாள் காலையில் தான் தண்ணி ஊற்றணும். நீங்கள் நிழல்லே வச்சு வைக்கணும் வேர் பிடிச்சி வர வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் கழிச்சு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நீங்கள் நல்லா வெயிலில் வச்சிடலாம். எரு வந்து இப்போவே நம்ம கொடுக்கக்கூடாது. வேர் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எரு போடணும் அதிகமாக. அதாவது வேறு கப்புக்கு மாற்றிட்டு எரு கலந்து வச்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து சாதாவே நீங்கள் வெறும் செம்மண், மணல் இந்த மாதிரி, இல்லைன்னா பூமி மண் அப்படி நட்டுடலாம். எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. வேர் பிடிச்சி வரும்போது நீங்கள் போட்டுக்கலாம். இது போல் கனகாம்பரம் செடி கட் பண்ணிவிட்டு நட்டிங்கன்னா கிளை நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.